ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம 12 ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷக்கணக்கில் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷத்தில் இருப்பாங்க இவங்க 4 பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த 5 நல்லது பண்ணால் அந்த வருஷக்கணக்கில் இருக்கிற 4 கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு 15 தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா 12 ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, 12 ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது 2025ஆம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாத பலாபலன்கள், இதுதான் ஹெட்டிங். மகர ராசிக்கு வர ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது? ஒவ்வொரு மாதமும் பார்க்குறமே, ஒரு மாதத்தில் என்ன மாற்றங்கள் வந்துட போகுதுன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு 5 கிரகங்கள் பயிற்சி மாறும், அப்படி அங்கே இங்கேயும் போயிட்டு வரும். அப்போ அந்த 5 கிரகங்களும் மாறி ஏதாவது இந்த மாதத்தில் நடக்குமா நமக்கு நன்மை? ஏன்னா நல்லது நடக்கிறவன் யாரும் எதிர்பார்க்க மாட்டான், ஜாலியாக இருப்பான். இந்த கஷ்டப்படுறவன் எதிர்பார்ப்பான், இப்போனாச்சும் நாளைக்குனாச்சும் ஒரு விடிவு காலம் பிறக்குமா, நாளைக்கு நடக்கக்கூடிய சூரிய உதயம்னாச்சும் நமக்கு நன்மை நடக்குமா, இப்படியெல்லாம் பல எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம அன்றாட வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கோம். அப்போது இந்த ஐப்பசி மாதம் துலா மாதத்தில் மகர ராசிக்கு ஏதாவது நன்மை நடக்குமான்னு பார்த்தால் கண்டிப்பாக நன்மைகள் உண்டு. ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், ராகுவோடு சேர்ந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால அபரிமிதமான யோகத்தை கொடுக்கிறார். வாக்கு வன்மை, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் எவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள், கருத்து வேறுபாடுகள் விலகும், குடும்ப சொத்துக்கள் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள், பொது சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் அனுகூலம், சொந்த பந்தங்கள் அனுகூலம். இவ்வளோ நாளாக ஒரு பெரிய நோயினால் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவில் இருந்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலம், மருத்துவ செலவு குறையும், உடல் உபாதைகள் தீரும், கடன்கள் நிவர்த்தியாகும், வீடு கட்டக்கூடிய அமைப்பு. சொந்தமாக நிலம் இருக்கிறவங்க ஏற்கனவே அதில் வீடு கட்டலாம், இல்லைன்னா நிலம் வாங்கி அங்கே பூமி பூஜையை போட்டு புதுசாக ஒரு வீட்டை தொடங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கிரக நிர்மாண காரியம்னு சொல்லுவாங்க. கிரக நிர்மாண காரியம் பண்ணால்தான் கிரக பிரவேசம் பண்ண முடியும். கிரகத்தை நிர்மாணம் பண்ணுறக்கூடிய நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த பகை விலகும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். உணவகங்கள், கேட்டரிங் சர்வீஸ், கேன்டீன் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. தோல் சம்பந்தமான தொழில், அதே மாதிரி மெடிசன் தயாரிக்கக்கூடியவர்கள், மருந்துகள் உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், வாகன தொழில் பண்ணக்கூடியவர்கள், தொழிற்சாலைகள், factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction, இந்த துறையில் இருக்கிறவங்க நன்மை. ஏழாம் இடத்துல குரு மிகச்சிறப்பு. தட்டிச் சென்ற திருமணங்கள் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். திருமண பேச்சு கைகூடும். தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை அடையக்கூடிய நேரம். மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும். மாங்கல்ய பாக்கியம் ஏற்படும். வம்சவிருத்தி ஏற்படும். குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த டைமில் வாங்கி மகிழலாம். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய நன்மை. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. என்ன வேணுமோ அதை அடையலாம். அதே மாதிரி குரு தான் இந்த அலங்காரங்கள், வாசனை திரவியங்கள் இதுக்கெல்லாம் அதிபதி. இப்போ அலங்கார பொருட்கள், வாசனை பொருட்கள், இயற்கை பொருட்கள், ஹெர்பல் மூலிகைகள், அழகு சாதனங்கள், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், உடற்பயிற்சி கூடங்கள், இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு மிக மிக யோகம், பாக்கியத்தை கொடுக்கிறார் குரு. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டே இருக்கும், அது முடிவு வராமல் இருக்கலாம். நீதிமன்ற நியாயாலய விவகாரங்களில் வெற்றி. நியாயாலயம்னா நீதிமன்றம், நல்லா தெரிஞ்சுக்கணும். நியாயம் அப்படின்னால் நீதி, அந்நியாயம்னா அநீதி. அதை சொல்ல தெரியாது. அநியாயம், அந்நியாயம், நியாயம், இந்த சாஸ்திரம். இப்போ நியாயாலயத்தில் நடக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கோர்ட் கேஸ், நீதிமன்றம், சட்ட ரீதியான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, கேளிக்கை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரணத் தொழில், வருமானங்கள், நிதித்துறை, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை. 10ஆம் இடத்துல சூரியன் புதன் மிகச்சிறப்பு. அரசு வேலை, அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள் மிகச்சிறப்பு. இந்த மாதத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். தனியார் துறை மற்றும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் மிகச்சிறப்பு.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய், அதுவும் இருந்து வந்த கடன் தொல்லைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் நிவர்த்தியாகும். மறைமுக எதிரிகள் யாராவது நமக்கு இருந்தால் அவங்களும் விலகுவார்கள். பொதுவாக மகர ராசின்னு பார்த்தோம்னா பல கஷ்டங்கள்லிருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் விலகுது. 100க்கு ஒரு 95% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கும் 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கருநீலம், அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.